ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் பார்ட்ல நம்ம ஹீரோயினை பார்க்கறதுக்காக நம்ம ஹீரோயினோட அப்பா வீட்டுக்கு வராரு. அவங்க மாமனார் கிட்ட பேசி எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு ட்ரை பண்றாரு. ஆனா அவங்க மாமனார் ரொம்ப ஓவரா பேசுறாரு. அவங்களோட ஸ்டேட்டஸை வச்சு நீங்களும் உங்க பொண்ணும் பணத்துக்காக தானே இந்த வேலையை பார்த்தீங்க அப்படின்னு ரொம்பவே தரைக்குறைவா பேசுறாரு. அதனோட அவர் வெளியில போறாரு, அழுதுட்டே நிக்கிறாரு. அப்ப மெகா கரெக்டா வராங்க. ஆனா பொண்ணையும் அப்பாவையும் மீட் பண்ண விடாம நம்ம சம்ஷேர் ரகட ஹீரோ கூட்டிட்டு போயிடுறாரு. இதோட அவர் ஃபீல் பண்ணிக்கிட்டே வீட்டுக்கு வராரு. இதை எல்லாத்தையும் மனைவி கிட்டையும் தன்னோட பொண்ணுகிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அப்படியே கான்சியஸ் இல்லாம கீழே விழுந்துறாரு. இது வரைக்கும் நம்ம லாஸ்ட் பார்ட்ல பார்த்திருந்தோம். அடுத்து என்ன நடக்குதுன்னு இப்ப பார்க்கலாம். Welcome to unlucky girl serial review. Okay, இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, மெஹாக்கோட அப்பா இருக்கார் இல்லையா, அவர் கான்சியஸ் இல்லாம கீழே விழுந்திருந்தாரு. இப்போ அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிறாங்க. அவரை ஐசியூல அட்மிட் பண்றாங்க. அடுத்து நம்ம மெஹாக்கோட பத்தி கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக சம்ஷீர் கிட்ட அவங்க அப்பா சொல்றாரு, இந்த பொண்ணு அவங்க அப்பா யாருமே சரியில்லை, இந்த பொண்ணு அவங்க அப்பா எல்லாருமா சேர்ந்து பணத்துக்காக தான் உன்னை இப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனா மத்தவங்க பார்க்கும்போது அது ஏதோ ஒத்துக்காத மாதிரியும் நீ அந்த பொண்ணை ரொம்ப கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்ற மாதிரியும் காட்டிக்கிட்டாங்க. ஆனா உண்மை அது இல்ல, நீ புரிஞ்சுக்க அப்படின்னு பையன்கிட்ட அவரு மண்டையை கழுவுறாரு. ஆனா நம்ம ரகட் ஹீரோ ஒரு மார்க்கமா அப்பாவை பார்த்துட்டு, நீங்க அவளை பத்தி தப்பா பேசுறதுக்கு என்கிட்ட ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு நோஸ் கட் பண்ணி விட்டுறாரு. அதோட ரூமுக்கு போறாரு. போய் மெஹாக்கு உட்காந்துருக்காங்க. அவங்க கிட்ட கத்திக்கிட்டு இருக்காரு, உங்களுக்கு பணம் வேணும்னா என்ன கேட்க வேண்டியதானே, இது எதுக்கு மத்தவங்கள்ட்ட போய் பிச்சை எடுக்கிறீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படி இப்படின்லாம் ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்காரு. இது எதுக்குமே பதில் பேசாம மெஹாக்கு உட்காந்துருக்காங்க. உடனே நான் பேசுறது உன் காதுல விழலையா, பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. ஆனா அவங்க கான்சியஸே இல்லாம இருக்காங்க. உடனே மெஹாக் மெஹாக் என்னாச்சு உனக்கு அப்படின்னு கத்துறாரு. ஆனா அவங்க கிட்ட இருந்து பதில் இல்ல. அவங்களோட டெம்பரேச்சர் தொட்டு பாக்குறாரு, ரொம்ப அதிகமா இருக்கு. அதோட அவங்க மயங்கி விழுந்துடுறாங்க. இப்ப ஹீரோயினை கூட்டிட்டு நம்ம ஹீரோ ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்றாரு. எந்த ஹாஸ்பிட்டல்னா மெஹாக்கோட அப்பா அட்மிட் ஆயிருக்க அதே ஹாஸ்பிட்டல்ல மெஹாக்கையும் அட்மிட் பண்றாங்க. இத அந்த கோல ஹீரோ இருக்காரு இல்லையா, அவர் மட்டும்தான் பாக்குறாரு. அவர் அதுக்கப்புறமா வந்து மெஹாக் தங்கியிருக்க ரூமை எட்டி பாக்குறாரு. மெஹாக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. அதோட அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. மெஹாக்கை செக் பண்ணி பார்த்துட்டு டாக்டர் சொல்றாங்க, அவங்க கொஞ்ச நாளா சாப்பிடாம இருந்திருப்பாங்க போல இருக்கு. So blood pressure, sugar level எல்லாமே ரொம்ப லோவா இருக்கு, அதனாலதான் அவங்க மயங்கி விழுந்துட்டாங்க. இப்போதைக்கு ட்ரிப்ஸ் ஏறட்டும், இதுலயே அவங்களுக்கு தேவையான அளவுக்கு ஸ்ட்ரென்த் வந்துடும், அதுக்கப்புறம் அவரோட டயட்டை நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா போதும் அப்படின்னு ஹீரோ கிட்ட சொல்லிட்டு டாக்டர் போயிடுறாரு. டாக்டர் போன உடனேயே நம்ம கோல ஹீரோ உள்ள என்ட்ரி கொடுக்குறாரு. மெஹாக்கு என்னாச்சு அப்படின்னு கேக்குறாரு. உடனே நம்ம ரகட் பாய் கேக்குறாரு, உனக்கு யார் ஃபோன் பண்ணா, நீ எப்படி இங்க கரெக்டா வந்த அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நம்ம கோல ஹீரோ சொல்றான், நான் ஒன்னும் இங்க வரல, எனக்கு யாரும் காலும் பண்ணல, அங்கிளை இங்க தான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம், உனக்கு சந்தேகமா இருந்தா ஐசியூல தான் இருக்காரு, நீ வந்து பாரு அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அதோட மெஹாக்கை பார்க்காம போயிடுறாரு. இது எல்லாத்தையும் மெஹா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கேட்டுட்டு நம்ம ஹீரோ கிட்ட, ப்ளீஸ் நான் போய் எங்க அப்பாவை ஒரே ஒரு தடவை பாத்துக்கிறேன், ப்ளீஸ் ப்ளீஸ்னு கெஞ்சுறாங்க. ஆனாலும் நம்ம ஹீரோ எதுவுமே சொல்லல. பட் அவர்கிட்ட ஏதோ ஒரு சேஞ்சஸ் மட்டும் இருக்கு, அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இதோட நம்ம ஹீரோவோட வீட்டை காட்டுறாங்க. அங்க எல்லாரும் டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோவோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்கதான் அந்த வீட்லயே ரொம்ப நல்லவங்க. அதுக்கு அடுத்தபடியா ரொம்ப நல்லவன்னு பார்த்தா ஹீரோவோட அண்ணன். எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோவோட அம்மா சொல்றாங்க, எகாக்குக்கு உடம்பு முடியலையா, இப்பதான் சர்வெண்ட்லாம் சொன்னாங்க, அவளை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்களாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஹீரோட அப்பா சொல்றாரு, அவ புதுசா ஏதாவது drama போடுவா, அவங்க குடும்பத்துக்கே இதான வேலை அப்படின்னு சொல்றாங்க. உடனே அண்ணி சொல்றா, அவளுக்கு தான் ஆல்ரெடி நம்ம மெகாக்க பிடிக்காதே, அவ இதான் சாக்குன்னு சொல்றா. அவங்க அப்பா இப்பதான் வந்து காசு கேட்டு போனாரு, அதை மறைக்கிறதுக்காக இவ ஒரு drama போடுறா போல இருக்கு, இதெல்லாம் அவங்களுக்கு என்ன புதுசா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த அண்ணன் ரொம்ப நல்லவரு, அவர் சொல்றாரு, இல்ல அந்த பொண்ணு இப்ப நம்ம வீட்டுக்குன்னு வந்துடுச்சு, நம்ம தம்பியையும் கல்யாணம் பண்ணிடுச்சு, இப்போ நம்ம அவளை இப்படி ட்ரீட் பண்றது தப்பு தானாப்பா, சோ நீங்க அவளை நம்ம மருமகளா ஏத்துக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்க அப்பாவுக்கு கோவம் வந்துடுது. பையனை பார்த்து, உன்னை கில்லரை கண்டுபிடிக்க சொல்லியிருந்தானே, அதை கண்டுபிடிச்சியா அப்படின்னு கேக்குறாரு. அவன் சொல்றான், நான் இன்னும் கண்டுபிடிக்கல, ஆனா நான் தேட சொல்லி அனுப்பியிருக்கேன் அப்படின்னு. உனக்கு கொடுத்த வேலையை மட்டும் நீ பாரு, தேவையில்லாத வேலையிலலாம் நீ தலையிடாத, அதே மாதிரி மத்தவங்கள பார்த்து பரிதாபப்படணுன்ற விஷயத்தையும் நீ வச்சுக்காத, அது உனக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டுட்டு புருஷன் தான் திட்டு வாங்குறான்றது தெரிஞ்சுமே அன்னிக்காரி சிரிச்சிட்டு உட்காந்துருக்கா. இப்போ ஹாஸ்பிட்டல்ல மெஹாக்கோட அப்பாவை செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப டாக்டர் சொல்றாரு, இவர் ரொம்ப கான்சியஸே இல்லாம இருக்காரு, இவருக்கு கண்டிப்பா நம்ம என்ன பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும், அதனால இவரோட மைண்டை வந்து ஸ்டேபிளா வச்சாதான் நம்மளால அந்த ஆப்ரேஷன் பண்ண முடியும். ஆனா இவர் அந்த மாதிரி எங்களுக்கு ஒத்துழைப்பே கொடுக்க மாட்டாரு, அவர் இந்த ஸ்டேஜுக்கு எப்போ வராரோ அப்பதான் எங்களால ஆப்ரேஷன் பண்ண முடியும், அப்பதான் இவரை சீக்கிரமா ரெக்கவர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்ப மெகாக்கோட அம்மா அவங்க அப்பாவோட கையை புடிச்சு பாக்குறாங்க, ஜில்லுன்னு இருக்கு. உடனே சொல்றாங்க, ஏன் அவரோட கையை ஜில்லுன்னு இருக்கு, எதனால இப்படி ஆயிடுச்சு, சீக்கிரம் பாருங்க சீக்கிரம் பாருங்கன்னு சொல்றாங்க. இப்ப அவரோட ஃப்ரெண்டும் அங்கதான் நின்னுட்டு இருக்காரு. ஃப்ரெண்டோட பையன் கோல பையன் அங்கதான் நின்னுட்டு இருக்கான். எல்லாருமே சேர்ந்து என்னாச்சுன்னு சீக்கிரம் பாருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ரஷ்அப் பண்றாங்க. உடனே டாக்டர், நீங்க எல்லாம் வெளியில போங்க, நான் வந்து வேற டாக்டர் கூப்பிட்டு வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வெளியில அனுப்பிடுறாரு. ஃப்ரெண்டு மட்டும் உள்ள நின்னுட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா கான்சியஸ் போய்கிட்டே இருக்கு. இப்ப நம்ம ஹீரோவோட வீட்டை காட்டுறாங்க. ஹீரோ நின்னுட்டு இருக்காரு. அப்ப அவரோட அண்ணா வராரு. அண்ணன் வந்து சொல்றாரு, என்ன உன் ஒய்ஃப் நல்லா இருக்காளா அப்படின்னு கேக்குறாங்க. ஆ பரவாயில்ல நல்லாதான் இருக்கா அப்படின்னு சொல்றாரு. அண்ணன் கேக்குறாரு, அவ ஒழுங்கா சாப்பிடுறது இல்லையா, நீ பாக்கலையா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு நம்ம ரகட் பாய் சொல்றான், அவளுக்கு கொஞ்ச நாளாவே இப்படிதான் சாப்பிட மாட்றா, ஆனா கொஞ்ச நாள் போனா சரியா போயிடும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு உடனே அண்ணன், நீ செய்யறதெல்லாம் கரெக்டுன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ரகட் பாய், என்ன கேக்குற, என்னத்தை பத்தி கேக்குற அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே அவர் சொல்றாரு, நீ அவளை ஏன் அவ வீட்டோட பேச விட மாட்ற, பார்க்க விட மாட்ற, அவ இத்தனை வருஷமா இருந்த வாழ்க்கைய புதுசா வந்த வாழ்க்கைக்காக விட்டுட்டு வரணும்னு நீ ஏன் நினைக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நம்ம ரகட் பாய் சொல்றான், அவங்க எல்லாரும் என்கிட்ட பொய் சொல்லிருக்காங்க, அவ செத்துட்டான்னு சொன்னாங்க, அவங்க எல்லாரும் என்னை ஏமாத்திருக்காங்க, அப்ப அவங்க எல்லாரும் சீட்டர் தானே, அவங்க கிட்ட இவன் ஏன் பேசணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம அண்ணன் சொல்றாரு, அதே மாதிரி அந்த பொண்ணு நம்ம வீட்டை பத்தி நினைச்சா நீ என்ன நினைப்ப, தப்பு தானே, ஏன்னா அந்த வீட்டுல இருக்கிற யாருக்கும் ஒன்ன பிடிக்காத மாதிரி இந்த வீட்டுல இருக்கிற யாருக்குமே அந்த பொண்ணை பிடிக்கல, அப்பயும் நீ அவளை இங்க கூட்டிட்டு வந்துட்ட, அது கூட காரணமா இருக்கலாம்ல, சோ நீ எல்லாத்துக்குமே ஒரு டைம் கொடு, அதை விட இது உன்னோட பர்சனல் விஷயம் தான், இருந்தாலும் நான் சொல்றேன், உன்னோட பிஹேவியரை நீ கொஞ்சம் மாத்திக்க, நீ மாத்திக்கிட்டனாதான் நீ என்ன ஆசைப்படுறியோ அது உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஹீரோவும் இது என்ன அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நின்னுட்டு இருக்காரு.
இப்ப ஹாஸ்பிட்டல் காட்டுறாங்க. மெஹாக்கோட அப்பாவுக்கு கொஞ்சமா கான்சியஸ் வர ஸ்டார்ட் ஆகுது. அவங்க அம்மா ரொம்ப ஒரி பண்ணி வெளியில நின்னுட்டு இருக்காங்க. அப்ப அவரோட ஃப்ரெண்ட் இருக்கார் இல்லையா, அவர் வெளியில வந்து சொல்றாரு, நீங்க கவலைப்படாதீங்க அண்ணி, அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா கான்சியஸ் வந்துட்டு இருக்கு, நீங்க பயப்படாம இருங்க அப்படின்னு சொல்றாரு. அவங்க அம்மா ஐயோ கடவுள் தான் என் ஹஸ்பண்டை காப்பாத்திட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே, அண்ணி ஆனா உங்களுக்கு ஒரு இன்னொரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. என்னன்னு சொல்ல வந்து கடைசியா சொல்றாரு, நமக்கு காலையிலக்குள்ள 15 லட்சம் பணம் தேவைப்படுது, ஏன்னா காலையில நம்ம அண்ணனுக்கு பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. அவங்க அன்னைக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, உடஞ்சு போய் உட்கார்றாங்க. அப்ப அவர் உடனே சொல்றாரு, காரை வித்தோம்னா ஒரு எப்படியும் ஒரு 7ல இருந்து 8 லட்சம் நம்மளால ரெடி பண்ண முடியும், அப்புறம் நான் எப்படியாவது கொஞ்சம் லட்சத்தை ரெடி பண்ணிடுவேன், ஆனா மிச்சமும் நமக்கு ஷார்டேஜ் இருக்கு, நம்ம என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இப்ப நம்ம ஹீரோட வீட்டை காட்டுறாங்க. ஹீரோ ஹீரோயினை பார்க்கறதுக்காக ரூம்குள்ள வராரு. அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. வந்து டச் பண்ணி பாக்குறாரு. உடனே மெஹா ஏந்திச்சிடறாங்க. ஏந்திச்சு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இந்த மாதிரி உனக்கு டாக்டர் வந்து கொஞ்சம் மெடிசன் கொடுத்துருக்காரு, நான் அதை வாங்கிட்டு வந்திருக்கேன், உன்னை லைட்டான சாப்பாடு ஏதாவது சாப்பிட்டுட்டு மெடிசன் போட்டுக்க சொல்லியிருக்காரு, அதனால நான் உனக்காக சூப் ஆர்டர் பண்ணியிருக்கேன், நீ கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மெடிசன் போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா நம்ம ஹீரோக்கு கால் வருது. யாருன்னு அட்டன் பண்றாரு. நம்ம கோல பையன் தான் கால் பண்றான். நீ எதுக்குடா எனக்கு கால் பண்ண, உனக்கு எவ்வளவு தைரியம் அப்படின்னு கேக்குறாரு. உனக்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு எந்த விஷயமும் இல்ல, ஆனா அங்கிள் ரொம்ப சீரியஸா இருக்காரு, அதனால இதை மட்டுமாவது நீ மெஹா கிட்ட சொல்லிடு, அட்லீஸ்ட் அவளுக்கு இது தெரியட்டும், அவருங்க அப்பா சீரியஸா இருக்காருன்றதாவது தெரியட்டும் அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ணிடுறான். இப்ப மெஹாக்கு உடனே என்னாச்சு என்ன அப்படின்னு கேக்குறா. அவன் தான் போன் பண்ணா, உங்க அப்பாவுக்கு உடம்பு முடியலையா, சீரியஸா இருக்காராம் அப்படின்னு சொல்றான். இவ உடனே கெஞ்சி பாக்குறா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, நீ என்ன லவ் பண்றேன்னு சொல்றல, இந்த ஒரே ஒரு தடவை எனக்காக இதை செய்யி, நான் எங்க அப்பாவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றா. அதுக்கு உடனே நம்ம ரகட் பாய் சொல்றான், எனக்கு உன் மேல நம்பிக்கை கிடையாது, ஆனா என் லவ் மேல நம்பிக்கை இருக்கு, அதனாலதான் நான் உன்னை அனுப்புறேன், நீயும் உங்க அப்பாவும் ஏற்கனவே என்னை ஏமாத்திருக்கீங்க, இப்பயும் அவர் சொல்றது பொய்யா கூட இருக்கலாம், எனக்கு நம்பிக்கை இல்லை நீங்க எல்லாருமா சொல்றது இல்ல, ஆனா இந்த தடவை நீ என்னை ஏமாத்தணும்னு நினைச்சினா நான் உன்னை எந்த அளவுக்கு விரும்புறேனோ அதை விட அதிகமா உன்னை நான் வெறுப்பேன், ஞாபகத்துல வச்சுக்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு வழியா நம்ம ஹீரோ ஹீரோயினை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்குள்ள என்ட்ரி கொடுக்கும் போதே ஃப்ரெண்டோட இருக்கார் இல்லையா, அப்பாவோட ஃப்ரெண்டு, அவர் தான் பில்லிங் செக்ஷன்ல நின்றுட்டு இருக்காரு. நிற்கும் போது மெஹாக் பார்த்துட்டு, அங்கிள் அப்பா எப்படி இருக்காரு, எங்க இருக்காரு அப்படின்னு கேட்கிறா. உடனே அப்பா ஐசியூல தான் இருக்காரு, செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கு, நீ போய் பாரு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோயினும் உடனே அங்க கிளம்பி போயிடுறாங்க. ஹீரோ அந்த அங்கிள் கிட்ட கேக்குறாரு, இதுவும் ஆக்ஷன் தானா drama தானா, நீ எப்படி ஃபர்ஸ்ட் டேல இருந்தே இந்த டிராமால இருக்கியா, இல்ல இன்னைக்குதான் வந்து ஜாயின் ஆனியா அப்படின்னு நக்கலா கேக்குறாரு. அதுக்கு உடனே அவரு, நீ எந்த டிராமாவை பத்தி பேசுற, எனக்கு எதுவும் தெரியலையே அப்படின்னு கோவமா சொல்றாரு. அதுக்கு அவர் கேக்குறாரு, ஆமா நீங்க எல்லாருமா சேர்ந்தானே செத்துட்டான்னு சொன்னீங்க, அப்ப உயிரோட இருக்கா, இப்போ இந்த ஒரு drama இதெல்லாம் எப்படி கண்டினியூவா இந்த ஸ்கிரீன் பிளே பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்ல இன்னைக்கு திடீர்னு இந்த ஸ்கிரீன் பிளேவா அப்படின்னு நக்கலா கேக்குறாரு. அதுக்கு உடனே அந்த அங்கிள் கையில இருக்கிற ரிப்போர்ட்டை எடுத்து அவர்கிட்ட கொடுத்துட்டு, உனக்கு படிக்க தெரியும்ல, இதை நல்லா படிச்சு பாரு, இதுல டாக்டரோட சிக்னேச்சர் இருக்கும், அப்புறம் அவரோட ஃபோன் நம்பர் கூட இருக்கும். உனக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீ ஃபோன் பண்ணி வேணா கேட்டுக்க. அப்புறம் இதுல பே பண்ண வேண்டிய பில்லு கூட இருக்குது, நாளைக்கு காலையில ஆப்ரேஷன், நீ வேணா செக் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி கையில கொடுக்குறாரு. நம்ம ஹீரோவும் ஃபைலை வாங்கி ஓபன் பண்ணி பாக்குறாரு. ஓகே நான் இப்ப கிளம்புறேன் அப்படின்னு அங்கிள் கிளம்புறாரு. நீ எங்க போற அப்படின்னு ஹீரோ கேக்குறாரு. அதுக்கு உடனே அவர் சொல்றாரு, உன்கிட்ட ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் எனக்கு இப்ப டைம் இல்ல, நான் தான் சொன்னேனே காலையில ஆப்ரேஷன் இருக்குன்னு, அதுக்கு நான் சம்பாதிக்கணும் இல்லையா, எனக்கு 15 லட்சம் வேணும், நான் ஒன்னும் உங்க அப்பா மாதிரி பெரிய பணக்காரன் இல்ல, போய் இது எல்லாத்தையும் ரெடி பண்ணாதான் உண்டு அப்படின்னு கோவமா சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இப்ப நம்ம ஹீரோ ஃபைலை ஓபன் பண்ணி பாக்குறாரு. உண்மையாவே பில் அமௌண்ட் இருக்கு. ஸோ ஓகே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. இப்ப நம்ம மெஹாக்கா காட்டுறாங்க. மெஹாக் போய் அவங்க அப்பா கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்க அம்மா இல்ல இப்பதான் அவர் கொஞ்சம் நார்மலா இருக்காரு, நீ பேச வேண்டாம், அப்புறம் அவர் திரும்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிட போறாரு அப்படின்னு சொல்லி பேச வேணாம்னு சொல்லிடுறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வெளியில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ நல்லா இருக்கியா, என்னாச்சு அப்படின்லாம் கேக்குறாங்க அவங்க அம்மா. அதுக்கு உடனே அவங்க நான் நல்லா இருக்கேன், ஏன் அப்பாக்கு இப்படி ஆச்சு அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. அதுக்கு அம்மா சொல்றாங்க, உன்னை பாக்குறதுக்காக உங்க வீட்டுக்கு வந்தாங்க, அப்ப உங்க மாமனாரு ரொம்ப அதிகமாவே பேசிட்டாரு, அப்பாவை ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டாரு, காசுக்காக தான் இந்த கல்யாணத்தை நாங்க பண்ணி வச்சோன்ற மாதிரி பேசிட்டாரு, அதுலதான் அப்பா ரொம்ப உடஞ்சு போயிட்டாருன்னு சொல்றாங்க. அதுக்கு மெகாக் சொல்றாங்க, ஆனா அங்க அவரு வேற மாதிரி சொன்னாரு, நம்ம அவர்கிட்ட பணம் கேட்டோன்ற மாதிரி அவர் சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி பொய் பேசுவாங்க, ஆனா கடவுளுக்கு தெரியும் எது நடந்துச்சுன்னு. இந்த கல்யாணம் நடந்தாவாது இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு லைஃப் கொஞ்சமாவது மாறும்னு நான் நினைச்சேன். ஆனா இந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த பிரச்சனை தொடர்ந்து வீடு வரைக்கும் வருது. இந்தோ இப்ப ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்துட்டோம், இன்னும் என்னென்ன நடக்க போதோ எனக்கு தெரியலன்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சம்ஷீர் ரகட் பாய் இருக்கார்ல, அவரை காட்டுறாங்க. அவர் பில்லிங்காக அவனோட கார்டை கொடுத்து பே பண்றாரு. பே பண்ணிட்டு அப்புறம் சொல்றாரு, மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது இந்த கேஸ்க்காக தேவைப்பட்டுச்சுன்னா இந்த கார்டை நீங்களே வச்சுக்கோங்கன்னு பில்லிங்ல இருக்கிற பொண்ணு கிட்ட சொல்றாரு. இதை பின்னாடி நின்னு நம்ம மெஹாக்கோட தங்கச்சி பாத்துடுறாங்க. பாத்துட்டு, நீ எதுக்காக எங்க அப்பாக்கு பே பண்ண, இப்ப வேற ஏதாவது நீ செய்ய வேண்டியது இருக்கா, அதுக்காக தான் இதை முன்கூட்டியே பணம் கொடுக்குறியா அப்படின்னு அவங்க கோவமா கேக்குறாங்க. அதுக்கு உடனே நம்ம ஹீரோ சொல்றாரு, நீங்க தான் ஏமாத்துவீங்க, பொய் சொல்லுவீங்க, எனக்கு அந்த பழக்கம் இல்ல அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கு நம்ம ஹீரோயினோட தங்கச்சி கேக்குறாங்க, உனக்கு தான் எங்க எல்லாரையுமே கொன்னுடணுமே, அப்ப இப்படியே விட்டுட்டீங்கன்னா எங்க அப்பாவே செத்து போயிடுவாங்களே, நீ எதுக்கு சாக போறவருக்கு பணம் கட்டி பொழைக்க வைக்கிற, ஓ பொழைக்க வச்சு கொல்லலாம்னு பிளான் பண்றியா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு உடனே அவர் சொல்றாரு, இதெல்லாம் ரொம்ப பெரிய டாபிக், இப்ப இங்க நின்னு பேச வேண்டாம், இன்னொரு இடத்துல உட்காந்து பேசிக்கலாம், நீ போய் மெகாக்க வர சொல்லு, நான் கார்ல வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகட் பாய் போயிடுறாரு. உடனே தங்கச்சி மெஹாக்க பார்க்க வராங்க. மெஹாக் உனக்காக அவர் கார்ல வெயிட் பண்றாரு, நீ போ அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்க அம்மாவும், ஆமா இல்லைன்னா அவன் இதை வச்சு ஒரு பெரிய பிரச்சனையே பண்ணிடுவான், நீ கிளம்பி போ, நான் பாத்துக்கிறேன், எப்படி உன்னால காலையில வர முடியுமா அப்படின்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. அதுக்கு மெஹாக் எனக்கு தெரியலமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ மெஹாக்கோட தங்கச்சி அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, அம்மா நம்ம அப்பாவுக்கு கட்ட வேண்டிய அமௌண்ட்டை கட்டிட்டாங்க அப்படின்னு. உடனே அவங்க சந்தோஷப்படுறாங்க. எனக்கு தெரியும் அங்கிள் எப்படி ரெடி பண்ணி கட்டிடுவாங்கன்னு, அங்கிள் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு மெஹாக் தங்கச்சி சொல்றாங்க, அம்மா கட்டினது நம்ம அங்கிள் இல்ல, நம்ம சம்ஷேர் தான் கட்டியிருக்கான் அப்படின்னு. சம்ஷேரா, அவன் ஏன் கட்டுனா அப்படின்னு அவங்க அம்மா ஷாக்கா கேக்குறாங்க. எனக்கு தெரியலம்மா, ஆனா அவன் தான் கட்டுனா அப்படின்றாங்க. இப்ப கார்ல நம்ம ஹீரோவையும் ஹீரோயினையும் காட்டுறாங்க. ஹீரோ பரவாயில்லையே, சொன்ன உடனே வந்துட்ட, இதான் ஃபர்ஸ்ட் டைமா நீ என்கிட்ட பொய் சொல்லாம இருக்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே அவங்க எதுவுமே சொல்லாம கம்முன்னு உட்காந்துருக்காங்க. நம்ம ஹீரோ சொல்றாரு, உனக்கு வேணும்னா நீ காலையில வந்து உங்க அப்பாவை பாரு, அப்படியே உனக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்க அப்பா அம்மா கிட்டயும் நீ பேசிக்கோ, நாளைக்கு காலையில நான் உனக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயின், என்ன திடீர்னு உனக்கு இன்னைக்கு வேற ஏதாவது உன்னை பேய் அடிச்சிருச்சான்ற மாதிரி நக்கலா சிரிச்சுக்கிட்டே என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு உடனே அவர் சொல்றாரு, எனக்கு ஒரு விஷயத்த நோன்னு சொல்லதான் பிடிக்காது, அது என்னோட பிஹேவியரும் இல்ல, நீ அப்படி சொன்னதுனாலதான் நான் இந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ணேன், முதல் தடவையா நீ என்கிட்ட பொய் சொல்லல, உண்மையை சொல்லியிருக்க, அதனாலதான் இந்த மாற்றம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயின், இன்னைக்கு நான் சொன்னது எல்லாமே பொய்யா கூட இருந்திருக்கலாம், ஏன்னா எங்க அப்பா இங்க ஹாஸ்பிட்டல் இல்லாம வீட்டுல இருந்திருப்பார்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வழியா இவங்க பேசி ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சு வீட்டுக்கும் வந்துடுறாங்க. மறுநாள் காலையில ஆகுது. மறுநாள் காலையில அவங்க ஃப்ரெண்டு வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டை காட்டுறாங்க. அங்க லேடி வந்து ரொம்ப மேக்கப்லாம் போட்டு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்படியே இது என்னை விட்டு போவே மாட்டேங்குதுப்பா, நடந்துகிட்டே இருக்கு, ஏதாவது ஒண்ணு மாத்தி ஒண்ணு அப்படின்னு புலம்பிக்கிட்டே மேக்கப் போட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஃப்ரெண்டு வராரு. வந்து நம்ம என்ன பார்ட்டிக்கா போறோம், ஹாஸ்பிட்டல் தானே போறோம், எதுக்கு நீ இவ்வளவு மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு இருக்க, சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வேணா அந்த குடும்பத்தை நம்புங்க, நான் அவங்க யாரையும் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி திரும்ப இவங்க ஆர்குமெண்ட்டை ஸ்டார்ட் பண்றாங்க. ஓகே நிறுத்துப்பா போதும், இதெல்லாம் நான் ஆல்ரெடி கேட்டுட்டேன். ஓகே நான் நைட்டு உன்கிட்ட ஜுவல்ஸ் கேட்டிருந்தேனே, நீ என்ன இன்னும் தரல அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த லேடி சொல்றாங்க, நான் ஆல்ரெடி உங்ககிட்ட தரமாட்டேன்னு சொல்லிட்டேன், நீங்க ஏன் திரும்ப திரும்ப கேக்குறீங்க, என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுவும் மெகா குடும்பத்துக்கு நான் கண்டிப்பா கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே நம்ம கோல பையன் உள்ள வரான். உள்ள வந்து அப்பா அதெல்லாம் எதுவும் தேவையில்ல, பணம்லாம் ரெடி ஆயிட்டு பில்லு கட்டியாச்சு அப்படின்னு சொல்றான். யாரு கட்டினது, நான் இன்னும் எதுவும் ரெடி பண்ணலையே அப்படின்னு அவர் சொல்லும் போது அந்த பையன் சொல்றான், இல்ல சம்ஷேர் கட்டிட்டானா அதான் அப்படின்னோடனே ஆன்ட்டி சொல்றாங்க, நான் தான் சொன்னேனே மெஹாக்கு அவ கை விரல்ல அவனை ஆட வைப்பா, அதெல்லாம் அவங்க குடும்பத்துக்கே கை வந்த கலை அப்படின்னா அந்த ஆன்ட்டி ஆல்ரெடி பேச ஆரம்பிச்சிடறாங்க. அவ்வளவுதான், இதோட இந்த சீனை கட் பண்றாங்க. அடுத்து மெஹாக்க காட்டுறாங்க. மெஹாக்க சம்ஷீரை எழுப்புறதுக்கு ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மெஹாக் சம்ஷீரை எழுப்புறதுக்கு சத்தம்லாம் எதுவும் போடல, சும்மா நின்னே அவர் எந்திரிப்பானா எந்திரிப்பானான்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே ரூமை விட்டு வெளியில போறாங்க. அங்க போன் இருக்கு, போன் எடுத்து ட்ரை பண்ணலாம், அப்பா அம்மா கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனை எடுத்த உடனே கரெக்டா அண்ணி அங்க வந்துடுறா. வந்துட்டு சொல்றா, உன்னை யார் இங்க வர சொன்னது, போன் எடுக்கிறதுக்கு உனக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா அப்படின்னு கோமா கேக்குறா. அதுக்கு உடனே ஹீரோயின் சொல்றா, எனக்கு யார் பெர்மிஷன் கொடுக்கணும், நான் யாரை கேட்டு இந்த போன் எடுக்கணும் அப்படின்னு கேக்குறா. அதுக்கு நம்ம அனி சொல்றா, இது ஒண்ணும் உன் வீடு கிடையாது, இது என்னோட வீடு, இங்க நீ உன் இஷ்டத்துக்குலாம் நடக்க கூடாது, நீ இப்போ உன் ரூமை விட்டு வெளியில வரக்கூடாதுன்றது உனக்கு தெரியாதா, ஒரு ரூமுக்கு போ அப்படின்னு மிரட்டுறா. அப்படியே இன்னொன்னு சொல்றா, இந்த வீட்டுல இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் இந்த மாதிரிலாம் ஆட்டம்லாம் நீ போட்டுக்கிட்டு இருக்க முடியும், இதுக்கப்புறம்லாம் உன்னால ஆட்டம் போட முடியாது, இன்னும் கொஞ்ச நாள்ல நாங்க உன்னை வெளியில துரத்திடுவோம் அப்படின்னு ரொம்ப திமிரா சொல்றா. அதுக்கு நம்ம மெஹக் சொல்றாங்க, இப்ப என்னோட சூழ்நிலை சரியில்லை, அதனால நான் உன்கிட்ட எதுவும் பேசாம போறேன், இனிமே இருக்கு உனக்கு அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு நேரா ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு போய் சம்ஷீர் சம்ஷீர் அப்படின்னு ரொம்ப மெல்லமா கூப்பிட்டு ஹஸ்பண்டை எழுப்புறாங்க. அவர் உடனே டக்குன்னு எழுந்துச்சு என்னாச்சு அப்படின்னு கேக்குறாரு. அப்பாக்கு ஆப்ரேஷன் ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லியிருந்தானே, கிளம்புறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஓகே மணி இப்ப என்ன அப்படிங்கும். மணி இப்ப 12, 8 மணிக்கே ஆப்ரேஷன்னு சொன்னாங்க, போலாமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நீ என்ன காலையில எழுப்பிருக்கலாம்ல, நீ ஏன் எழுப்பல அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல நான் உன்னை எழுப்பல அப்படின்னு சொல்றாங்க. ஓகே சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இதோட இந்த பாட்டு முடியுது. நெக்ஸ்ட் என்ன நடக்குதுங்கிறத அடுத்த பாட்டுல பார்க்கலாம். Okay bye.